தமிழகம் தலை நிமிர தளபதி விஜயண்ணா வாராரு, ஆட்சி செய்ய போறாரு. தமிழகம் தலை நிமிர, தமிழகம் தலை நிமிர தளபதி விஜய் அண்ணா வாராரு, ஆட்சி செய்ய போறாரு. தமிழகம் தலை நிமிர. அண்ணா அண்ணா விஜய் அண்ணா, நீங்க வீரமான அண்ணா, ரொம்ப நேர்மையான அண்ணா, அந்த பெரியாரின் பேரந்தான் அண்ணா. ஊழல் செஞ்ச அரசாங்கம் ஊரை விட்டு ஓடுது, விஜய் அண்ணா பேரை கேட்டா கையும் காலும் நடுங்குது. ஊழல் செஞ்ச அரசாங்கம் ஊரை விட்டு ஓடுது, விஜய் அண்ணா பேரை கேட்டா கையும் காலும் நடுங்குது. தமிழக வெற்றி கழகம் பேரை கேட்டா, தமிழக வெற்றி கழகம் பேரை கேட்டா பயத்துல தான் நடுங்குது. கூட்ட கூடும் இடத்த பார்த்தா வாயு வயிறு எரியுது. முன்னால போய் நீயும் ஓட்டு மட்டும் போடுப்பா, தன்னால ஆட்சி மாற்றம் நடக்க போகுது பாருப்பா. விஜய் அண்ணாவால ஆட்சி மாற்றம் நடக்க போகுது பாருப்பா.